தண்ணீர் மட்டுமே பயன்படுத்தி எரிபொருளை உருவாக்கும் புதிய கண்டுபிடிப்பை நிகழ்த்தி தமிழர் ஒருவர் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளார். அடுப்பு முதல் ஆகாயம் வரை நெருப்பு இனி தண்ணீரால் சாத்தியமாகியுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மனித வாழ்வில் அன்றாட தேவையாக இருக்கும் பெட்ரோல், டீசல், மீத்தேன் போன்ற எரிபொருட்களின் தேவை நாளுக்கு நாள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் காற்று மாசு மற்றும் புவி வெப்பமயமாதல் எதிர்காலத்தில் மனிதகுலத்திற்கு பெரும் சவாலை ஏற்படுத்துகிறது. உலகம் முழுவதும் இதை கட்டுப்படுத்த பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஹைட்ரஜன் எரிபொருட்களின் ஆராய்ச்சி முக்கியமாக நடைபெற்று வருகிறது. ஹைட்ரஜன் எரிபொருள் மாசு இல்லாதது, பாதுகாப்பானது என்பதால் பல நாடுகள் அதனை பயன்படுத்த ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் தண்ணீரை எரிபொருளாக மாற்ற முடியுமா என்ற கேள்வி விஞ்ஞான உலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கேள்விக்கு சேலம் மாவட்டம் பேலூரை சேர்ந்த ராமலிங்கம் கார்த்திக் என்பவர் தனது முயற்சியால் ஆச்சரியமான பதிலை அளித்துள்ளார். கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக ஹைட்ரஜன் தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வந்த இவர் முதலில் ஆவணப்படம் எடுக்கும் பணியில் இருந்ததால் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஆர்வம் வளர்ந்துள்ளது. மகளின் அறிவியல் கண்காட்சிக்காக ஹைட்ரஜன் உருவாக்க முயற்சி செய்யும் போது தண்ணீரிலிருந்து ஹைட்ரஜனை எவ்வாறு பிரித்து அதை எரிபொருளாக மாற்றலாம் என்ற எண்ணம் தோன்றியுள்ளது. இதனை ஆராய்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ஜெம் என்று அழைக்கப்படும் ஜெராய்டு எலக்ட்ரோலைட்டிக் மீடியம் என்ற தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளார். இதன் மூலம் தண்ணீரில் உள்ள ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் தனித்துவமான வாயுவாக இணைந்து எரிவாயுவாக மாறுகின்றன. இந்த வாயுவிற்கு ஹைட்ரஜன் ஆக்சிஜன் நோ கார்பன் எனப்படும் H O N C என பெயரிட்டுள்ளார். இதன் மூலம் எந்த கார்பன் வெளியீடும் இல்லாமல் பாதுகாப்பான முறையில் எரிபொருள் உருவாக்க முடியும் என திருப்பூர் அவிநாசி அருகே துவக்கப்பட்ட H O N C case தொழிற்சாலையில் அறிமுகப்படுத்தி விளக்கியுள்ளார். இந்த கண்டுபிடிப்பை மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் மற்றும் பிரதமரின் முதன்மை அறிவியல் ஆலோசகரிடம் விளக்கி மத்திய அரசிடம் உரிய அனுமதி கோரி விண்ணப்பித்ததாக தெரிவித்துள்ளார். அனுமதி கிடைத்தவுடன் பெரிய அளவில் உற்பத்தி செய்து விற்பனைக்கு கொண்டுவர வாய்ப்புள்ளது எனவும் சிங்கப்பூரில் காப்புரிமைக்கான விண்ணப்பமும் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். பல்வேறு இந்திய நிறுவனங்களும் இதனை வணிக ரீதியாக கொண்டுவர ஆர்வம் காட்டி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஹெச் டூவில் வந்து ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பிரிக்கக்கூடிய இது வந்து நிறைய உலகத்தில் வந்து பல இடங்களில் நடந்துகிட்ருக்கு. லிக்விட் ஆக்சிஜனாக ninety nine point nine nine percent வந்து பண்ணி அவங்க வந்து இது லிக்விட் ஆக்சிஜன் வந்து பெரிய கெப்பாசிட்டியில் நீங்கள் வந்து ஸ்டோரேஜ்லாம் பண்ணணும். இது ஸ்டோரேஜில் இல்லாமல் கம்பஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது உலகளவில் ஃபஸ்ட் டைம் இதை வந்து ஆக்சிஜன் ஹைட்ரஜன் ஒரே இதில் வந்து அது கம்பஷன் ஆகி அது எரிபொருளாக மாற்ற முடியும்ன்ற கண்டுபிடிப்பு தான் கார்த்திக் அவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. மேக் இன் இண்டியான்னு சொல்கிற பாரத பிரதமருக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன். அதனால் இது வந்து Ministry of New Renewable Energy வரைக்கும் போய், டெல்லி வரைக்கும் போய் எல்லாரும் பார்த்து அவங்க கான்ஃபரன்ஸில் கலந்து, ஆர்என்டி கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிட்டு இருக்கிற வந்து சயின்டிஃபிக் அட்வைசர் முதற்கொண்டு நாங்கள் வந்து இது எப்படி சாத்தியபூர்வமாக இருக்குன்றதை விலாவரியாக எடுத்து சொல்லிட்டோம். இப்போ இதுக்கான பாலிசி வந்து உருவாக்கணும் மத்திய அரசில். இது க விற்பனைக்கு கொண்டு செல்லும்போது அந்த ப்ராசஸில் சில டேட்டா கேட்டிருக்காங்க. அந்த டேட்டா ஒரு பத்து பதினஞ்சு நாள் என்னோடய another managing directors gone to California. அவர் வந்தவுடனே அந்த பணிகள் முடியும். இது இப்போ போகிற ஸ்பீடில் அவங்க வந்து நாங்கள் வந்து சொல்லியிருக்க விதம் அவங்களுக்கு எல்லாமே பார்க்கும்போது தெரியும் இல்லையா, பேசும்போது தெரியும், கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்து விட்டோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கும்போது இதை ஜனவரி போல் இது வந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து விடலாம் என்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
ஹெச்ஓஎன்சி கேஸ் தொழில்நுட்பம் உலகளாவிய சந்தையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இந்தியா நிலையான ஆற்றலில் உலகளவில் முக்கிய பொருளாதார நாடாக மாறும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். காற்றில்லாத இடங்களில் இயங்கும் காற்றாலை, குப்பையிலிருந்து கட்டிடக்கற்கள் உருவாக்கும் ஆராய்ச்சிகளிலும் ஈடுபட்டுள்ளார். இதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கழிவுநீரை மறுபயன்பாடு மற்றும் நிரந்தர ஆற்றல் வழங்கல் போன்ற பல்வேறு துறைகளில் மேலும் புதிய நுட்பங்களை ராமலிங்கம் உருவாக்கி வருகிறார்.
கடந்த இருபது ஆண்டுகளாகவே இந்த ஆராய்ச்சி செஞ்சுட்டு தான் இருந்தேன். நீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரித்தெடுக்கும் முறை நம்ம சின்ன வயதில் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கோம். அது யாருக்கும் தெரியாத ஒரு பெரிய அதிசயம்லாம் இல்லை. ஆனால் ஒரு லிட்டர் வாட்டரில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி லிட்டர் ஹைட்ரஜன் இருக்குதுன்னு தெரிஞ்சும் அதை ஏன் நான் இன்று வரையிலும் பயன்படுத்த தவறிவிட்டோம் என்பதைத்தான் நான் அடிக்கடி சுட்டி காட்டியிருக்கிறேன். அந்த எரிசக்தியை மட்டும், அதாவது நீரில் கிடைக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜனை எரிசக்தியாக மாற்றிட்டோம்னு சொன்னால் ஜீரோ பர்சன்ட் எமிஷன், கார்பனே இல்லாத ஒரு எரிசக்தி கிடைக்கும், எரிவாயு கிடைக்கும். அதை தான் இப்போ கண்டுபிடிச்சிருக்கேன். இன்றைக்கு உலகம் அனைவரும் ஏற்கனவே இருக்கிற பொருளாதார சந்தையை மீறி ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூல் வேணும்னு தான் தேடிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூல் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற ஃபியூல் எல்லாம் வந்து கார்பன் எமிஷன் இருக்குது, மா ரொம்ப ரொம்ப பொல்யூஷன் பிரச்சனை இருக்குது. இப்போ கடந்த ஆண்டுகள கூட டெல்லியில் டீசல் வாங்கினாலும் தடை செய்யப்பட்டது. இப்போ அதை விட இதெல்லாம் பொருளாதாரத்தை விட மிக முக்கியம் மாசு, பொல்யூஷன் பொல்யூஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா மனித வாழ்க்கைக்கு உயிர் வாழ்வது மிக மிக அவசியம். அது போக உலகமே ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூலை தேடிட்டு தான் இருக்குது. அதற்கான அதுக்குண்டான தீர்வு தான் இப்போ இந்த இந்த நான் கண்டுபிடிச்ச இந்த இன்வென்ஷன். அதனால் இந்த மாற்றத்தை மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அரசாங்கமும் ஏற்றுக்குது, இதை வரவேற்கிறாங்க.
ஒரு சாதாரண தண்ணீரிலிருந்து எரிபொருள் உருவாக்கும் ராமலிங்கம் கார்த்திக்கின் கண்டுபிடிப்பு இந்திய அறிவியலின் பெருமையை உலகம் முன் காட்டுகிறது. குறைந்த செலவில் பாதுகாப்பான, மாசில்லாத மற்றும் பல்துறை பயன்பாட்டு எரிபொருள் வழங்கும் இந்த தொழில்நுட்பம் உலக பொருளாதார மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. News 7 Tamil செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் மாரியப்பன்.